இங்க அந்த பாம்பு தான் அரசியல். அத கையில புடிச்சு விளையாட ஆரம்பிக்கிறது தான் உங்க உங்க ஆனா பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் இங்க நம்மளோட confidence. ஏன் அரசியல் ஒண்ணும் சினி ஃபீல்டு இல்லையே, பேட்டில் ஃபீல்டாச்சு, கொஞ்சம் சீரியஸா தானே இருக்கும். அதனால பாம்பா இருந்தாலும் பாலிடிக்ஸா இருந்தாலும் கையில் எடுக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சீரியஸ்னஸோட கொஞ்சம் சிரிப்பையும் சேர்த்து கலந்து செயல்படுறது தான் நம்மளுடைய ஸ்டைலு, நம்மளுடைய ரூட். ஏன்னா அப்படி செயல்பாட்டுல இறங்கினாதான் இந்த ஃபீல்ட்ல எக்ஸிஸ்ட் ஆக முடியும், ஒரு எனர்ஜியோட இருக்கவும் முடியும், எதிரா நிக்கிறவங்கள டேக்கிள் பண்ணவும் முடியும். இந்த தாறுமாறா ஆடுற ஆட்டம்லாம் இது இல்ல, தத்துவத்தோட ஆட வேண்டிய ஆட்டம் அப்படி இப்படிலாம் சும்மா பேருக்கு சொல்லி கூச்சலும் போட முடியாது இல்லையா? கவனமா தான் களமாடணும். அதனால் இந்த உணர்ச்சி மயமான தருணத்துல இந்த மேடை பேச்சோட இந்த ஃபார்மேட்டையும் நான் மறந்துட்டேன். Sorry, very sorry. நம்ம கட்சி.